தேவன் அவனை கெடுக்கிறார். ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறதுனா, சரீரம் ஒரு நோக்கத்தோடு கொடுக்கப்பட்டிருக்குது பாருங்க. இயேசு சொல்றார், நீர் எனக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தம் பண்ணினீர் அப்படிங்கிறார். அப்ப அவருக்கு ஏன் தேவன் சரீரத்தை ஆயத்தப்படுத்தினார்? அவர் வரணும், இந்த சரீரத்துல பாவத்தை சுமந்து தீர்க்கணும், சாபங்களை சுமந்து தீர்க்கிறோம் தீர்க்கணும். அது நிமித்தமாக தான் அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். அவருடைய ரத்தத்தினால பாவம் நமக்கு மன்னிக்கப்படுகிறது. அவருடைய சரீரத்தை தான் நாம் புசிக்கிறோம். இது பாவ மன்னிப்புக்கென்று சிந்தப்படுகிற ரத்தம்னு சொல்றாங்க. இது உங்களுக்காக அடிக்கப்பட்ட பிக்கப்பட்ட சரீரம்னு சொல்லி நாம அந்த திருவிருந்த அனுசரிக்கிறோம். அவருடைய சரீரத்துல இவ்வளவு பெரிய நோக்கம் நிறைவேறணும். அதுக்கு தான் இயேசு சொல்றார், நீர் எனக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்தி. அப்ப ஒவ்வொருவருடைய சரீரத்தை குறித்தும் தேவனுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. அப்ப இந்த நோக்கத்தை நிறைவேற்றாத போது அது கெடுக்கப்படுகிறது என்பதை புரிஞ்சுக்கணும். அதை தான் தேவன் சொல்றார். உங்களுடைய சரீரத்தை நீங்க கெடுத்தா தேவன் கெடுப்பார்னா என்ன அர்த்தம்? இந்த சரீரத்தில் தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற்றாத போது அது கெடுக்கப்படுகிறது. எந்த பொருளுமே பாருங்க, அதனுடைய நோக்கத்தை செய்யாத போது அது கெடுக்கப்படும். நீங்க ஒரு இரும்பை கூட எடுத்துக்கங்க, பயன்படுத்தாம வச்சிருங்க, துருப்பிடிக்குதா இல்லையா? நிச்சயமா துருப்பிடிக்கும். ஒரு புதுசா பத்து லட்ச ரூபா கொடுத்து கார் கூட வாங்கி பாருங்க, ஓட்டாமே வச்சிருந்தீங்கன்னா நிச்சயமா அது கெட்டு போகும் இல்லையா? ஏன்னா பயன்படுத்தல. அப்ப அருமையானவர்களே, இந்த உலகத்துல பயன்படுத்தாத எதுவுமே கெடுக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்க. அதுதான் இயேசு சொல்றாரு. இப்ப தாவீது கூட ராஜாக்கள் யுத்தத்துக்கு போகணும், அந்த காலகட்டம் இது. அவன் மற்றவர்களை அனுப்பிட்டு வீட்டுல இருக்கிற காலம் இல்லை, அவன் யுத்தத்துக்கு போகிற காலம், அவனுடைய நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டிய காலம். ஆனா அந்த நேரத்துல அவன் உப்பரிகையின் மேல உலாவி கொண்டிருக்கிறான். அதனாலதான் வீழ்ச்சி அடைந்தது காரணம். தேவனுடைய நோக்கத்தை அவன் நிறைவேற்றல. அதனால நம்ம கூட இந்த காரியத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும். கர்த்தர் நமக்கு எதை கொடுத்திருக்கிறாரோ அந்த பலத்தின்படி செய்யணும். கர்த்தர் சொன்ன காரியங்களை செய்து கொண்டிருக்கணும். செய்யாத பட்சத்துல நாம் நிச்சயமாய் கெடுக்கப்படுவோம். பிசாசு பாருங்க, பயன்படுத்தப்படாத இடங்கள்ல தான் வருவான். அதான் சொல்றாரு இல்லையா, பிசாசு துரத்தப்பட்ட போது அந்த பிசாசு வனாந்திரங்கள்ல அலைந்து திரிந்து என்ன பண்ணுமா, கடைசியில தான் விட்டு வந்த வீட்டுக்கு திரும்புவேன்னு சொல்லி வரும்போது அந்த வீடு பெருக்கி ஜோடிக்கப்பட்டிருக்கிறத கண்டு இன்னும் போய் ஏழு பிசாசை கூட்டிக்கிட்டு வருமா. பிசாசு கூட பாருங்க ஆத்மாதாயம் பண்ணுது இல்லையா? இன்னும் ஒரு ஏழு பிசாசை கூட்டிக்கிட்டு திரும்ப வருது. அது தனியா வரல, அவன் கூட்டாளியெல்லாம் கூட்டிக்கிட்டு வருது. ஆனா நம்ம தான் தனியா வர்றோம், ஒருத்தர் கூட ஆதாயம் பண்றது இல்லை ஆத்துமாக்களை. அப்படி கூட்டிக்கிட்டு வருது. அது வந்துட்டு இங்க எதுவும் இல்லை, பயன்படுத்தப்படவே இல்லை. இந்த வீடு வந்து காலியா இருக்கிறத பார்த்து வந்து தங்குது. அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல பயன்படுத்தப்படாத எதுவுமே கெடுக்கப்படும். அதனால